மதுரவாயல் அருகே உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மாற்றுத்திறனாளிகளின் வாகனங்களை தள்ளிச் சென்று ஓடி ஓடி உதவிய கவுன்சிலர் வி.வி. கிரிதரன். சென்னை மாநகராட்சி வளசரவாக்கம் மண்டலத்தில் 148வது வார்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் க. கணபதி தொடங்கி வைத்தார். இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று தங்கள் கோரிக்கைகளை மனுக்களாக அளித்து வருகின்றனர். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் அதிக அளவில் மனுக்கள் அளிக்க வருவதால் அவர்களுக்கு தனியாக வீல் சேர்கள்,மூன்று சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் சிரமம் அடையாமல் இருக்க உடனடியாக அந்த வார்டு கவுன்சிலர் வி.வி. கிரிதரன் வாகனங்களை தள்ளிக்கொண்டு சென்றும் அவர்களுக்கு மனு எழுதி கொடுத்து ஓடி ஓடி உதவி செய்து வருவது அங்கு வரும் பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் இந்த திட்ட முகாமில் மண்டல குழு தலைவர் நொளம்பூர் வே. ராஜன், வட்ட செயலாளர் ரமேஷ்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
போங்கண்ணா, போங்கண்ணா.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.